மயிலாடுதுறை அருகே தூய்மையே சேவை இயக்கத்தின் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை எம்எல்ஏ ராஜ்குமார் துவக்கி வைத்தார். மயிலாடுதுறை அருகே சித்தர்காடு ஊராட்சியில் தூய்மை பாரதம் இயக்கம் சார்பில் தூய்மையே சேவை இயக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்ற மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக கல்லூரி மாணவர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் முன்னிலையில் விழிப்புணர்வு உறுதிமொழியை அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். பின்னர் முக்கிய வீதிகள் வழியாக பதாகைகளை ஏந்தியபடி ஏராளமானோர் பேரணியாக சென்றனர். மேலும் இறுதியாக பொதுமக்கள் குப்பைகளை தரம் பிரித்து தர வேண்டும், பொது இடங்களில் குப்பைகளை கொட்டக்கூடாது உள்ளிட்டவைகள் குறித்து எம்எல்ஏ ராஜ்குமார் சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் சித்தர்காடு ஊராட்சி மன்ற தலைவர் ரத்தினவேல், திமுக மாவட்ட கவுன்சிலர் குமாரசாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர் சுதாகர், ஒன்றிய ஆணையர் விஜயலட்சுமி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீட்டு தோட்டத்தில் கழிவு நீரை தேங்க விட மாட்டோம். நீர்வளம் காப்போம். சாலைகளில் குப்பைகளை கொட்ட மாட்டோம், தேங்க விட மாட்டோம். சாலை ஓரங்களில் குப்பைகளை போட மாட்டோம்.
மக்கும் குப்பை மக்காத குப்பை என தரம் பிரிப்பேன்.